வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியல்ல இன்னைய எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சோழன் பார்த்த உருப்படியத்த வேலையால சேரன் வீட்டுக்குள்ள மாட்டிக்கிறாரு. எல்லாரும் அவரு ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டிட்டு இருக்க நிலா தான் அவரு லவ் பண்ற பொண்ணு போய் பார்த்தா என்ன தப்புன்னு அதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சிடுறாங்க. எல்லாரும் சாப்பிட்டுட்டு அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்க சோழன் வழக்கம் போல சோஃபால உட்காந்து மொபைல் நோண்டிட்டு இருக்காரு. நிலா லேப்டாப்ல வேலை பார்த்துட்டு இருக்க, இந்தாப்பா அப்படின்னு சேரன் ஒரு கப் எடுத்துட்டு வர்றாரு. எதுக்குன்னு இதெல்லாம் அப்படின்னு நிலா கேட்க, உட்காந்து ரொம்ப நேரமா வேலை பார்த்துட்டு இருக்கமா, ஏதாவது குடிச்சா நல்லா இருக்கும்ல, இந்தா புடின்னு குடுக்க தேங்க்யூன்னு வாங்கிக்கிறாங்க நிலா. தினமும் இப்படி ராத்திரியில வேலை பாக்குறியேப்பா, ஏதாவது முக்கியமான வேலையா அப்படின்னு சேரன் கேட்க, யார் அது ஏன் நிலாவுகிட்ட பேசுறது அப்படிங்கிற மாதிரி டப்புன்னு திரும்புறாரு சோழன். ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு மறுபடியும் மொபைலுக்குள்ள தலையை விட்டுக்கிறாரு சோழன். ஆமாண்ணே, முக்கியமான ப்ராஜெக்ட் இருக்கு, அதுக்கு தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேங்கிறாங்க நிலா. சரிப்பா நீ பாருன்ட்டு சேரன் அங்கிருந்து போயிடுறாரு. சோழன் மொபைலை பார்த்து கெக்க பிக்கேன்னு சிரிச்சிட்டு இருக்காரு. நிலா சத்தம் கேட்டு அவரை நிமிர்ந்து பார்த்துட்டு ஹலோ ஹலோன்னு ரெண்டு தடவை கூப்பிட டக்குன்னு சோழன் நேரா உட்காந்து என்னங்கன்னு கேக்குறாரு. என்ன போனை பார்த்து சிரிச்சுட்டே இருக்கீங்க அப்படின்னு நிலா கேட்க, அது ஒண்ணும் இல்லைங்க, மேட்ரிமோனில ஆட் போட்டிருந்தேன், பொண்ணுங்க வந்து வந்து பேசுறாங்க, ஒரே சிரிப்பா இருக்குங்க அப்படின்னு சோழன் சிரிச்சுட்டே சொல்றாரு. யாருக்குங்க கொடுத்துருக்கீங்க, அண்ணனுக்கா அப்படின்னு கொஞ்சம் அதிர்ச்சியோட கேக்குறாங்க நிலா. ஐயோ அப்படின்னு பார்த்துட்டு சோழன் தலையை குனிஞ்சிக்க, இப்ப எதுக்கு மேட்ரிமோனில போய் கொடுத்துருக்கீங்க, அதான் அண்ணனுக்கு சந்தா கிடைச்சிட்டாங்களே அப்புறம் என்னங்கிறாங்க நிலா. ஐயய்ய, இது அண்ணனுக்கு இல்லைங்க, எனக்கு தான் பொண்ணு பாக்குறேங்கிறாரு சோழன். உங்களுக்கா அப்படின்னு நிலா கேட்க, ஆமா எனக்கு தாங்கிறாரு அவரு. இந்த லூசு கிட்ட பேசுறதுக்கு சும்மா இருக்கலான்னு நிலா வேலையை பாக்குறாங்க. ஏங்க நீங்க டிவோர்ஸ் வேணும்னு கேட்டீங்க, நானும் கொடுக்கறேன்னு சொல்லிட்டேன், சீக்கிரம் நமக்கு டிவோர்ஸும் கிடைச்சிரும், அதுக்கப்புறம் நான் என்ன தனியா இருக்க முடியும் சொல்லுங்க அப்படின்னு சோழன் கேட்க, நிலா எந்த பதிலும் சொல்லாம முகத்தை திருப்பிக்கிறாங்க. டிவோர்ஸ் கிடைச்ச உடனே எப்படியும் நீங்க இந்த வீட்டை விட்டு போயிடுவீங்க, நீங்க இல்லாம எனக்கும் ரொம்ப வருத்தமா இருக்கும், நான் வேற பிரேக்கப் மூடுக்கு போயிடுவேன், அப்புறம் நான் அதுல இருந்து வெளியே வர்றதெல்லாம் ரொம்ப கஷ்டங்க, அதெல்லாம் தடுக்க தான் இப்பவே நான் பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சோழன் சொல்லிட்டு மறுபடியும் மொபைல்ல குனிஞ்சிக்க, அட அறவேக்காடே அப்படிங்கிற மாதிரி நிலா முறைச்சிட்டு இருக்காங்க. டக்குன்னு நிமிந்து, ஆனா ஒண்ணுங்க, எனக்கு பொண்ணு செட் ஆகி எல்லாம் ஓகே ஆன உடனே நான் நேரா அந்த பொண்ணை உங்ககிட்ட தான் கூட்டிட்டு வருவேன் அப்படின்னு சோழன் சொல்ல, அதுக்குடா லூசுங்கிற மாதிரி பாக்குறாங்க நிலா. நம்ம டிவோர்ஸ்க்கு என்ன காரணம்னு நீங்க தான் அந்த பொண்ணுக்கு எடுத்து சொல்லணும், என்னதான் நான் நடந்த எல்லாத்தையும் சொன்னாலும் அவ கண்டிப்பா நம்ப மாட்டா, அப்ப நீங்க தான் எனக்காக நின்னு பேசணும் அப்படின்னு சோழன் சொல்லிட்டு இருக்க நிலா வேலையை விட்டுட்டு அவரையே பார்த்துட்டு இருக்காங்க. நமக்கு நடந்தது ஒரு ஃபேக் மேரேஜ், நமக்குள்ளெல்லாம் ஒண்ணுமே இல்லைன்னு அவளுக்கு எடுத்து சொல்லி புரிய வைக்கணும் அப்படின்னு எவ்வளவு எதிரில் நின்னுட்டு இருக்க மாதிரி சோழன் சொல்லிட்டு இருக்காரு. சொல்லுவீங்கல்ல அப்படின்னு சோழன் கேட்க, எனக்கு வேற வேலை இல்ல அப்படின்னு நிலா ஒரே பேச்சுல முடிச்சுக்கிறாங்க. அட பாருடா, என்னங்க இப்படி பேசுறீங்க, இது வரைக்கும் நானே கேட்கலனாலும் உங்களை கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணுகிட்ட நானே வந்து பேசுறேன்னு சொல்லுவீங்களே, இப்ப அப்படியே பேக் அடிக்கிறீங்க.
எனக்காக நீங்க தாங்க பேசணும், சம்பந்தப்பட்ட நீங்க சொன்னாதாங்க அந்த பொண்ணு நம்புவா அப்படின்னு சோழன் கேட்டுட்டு இருக்க, ஐயோ இவன் தேரை இழுத்து தெருவுல விடாம விடமாட்டான் போல இருக்கே அப்படின்னு நிலா கோவமா பார்த்துட்டு திருப்பி வேலையை பாக்குறாங்க. மாறுது மாறுது, முகம் மாறுது, எனக்கு தெரியாதா உன்னை பத்தி, நானும் பாக்குறேன் எவ்வளவு நாளைக்கு லவ்வ மறைக்கிறேன்னு அப்படின்னு தனக்குள்ளேயே சொல்லிக்கிறவரு, என்னங்க கரெக்டு தானேங்க நான் சொல்றதுங்கிறாரு. நிலா ஒன்னும் சொல்லாம கடுப்போட லேப்டாப்பை மூடிக்கிட்டு உள்ளர போயிடுறாங்க. உள்ளர போற நிலா கதவை படார்னு அடைக்க, பாக்குறேன் கதவை மட்டும்தான் மூட முடியும், ஆனா மனசை மூட முடியாதே அப்படின்னு கிளாப் பண்ணிட்டு தன்னையே தானே பாராட்டிட்டு இருக்காரு. வர்ற நிலா பயங்கர கடுப்போட லேப்டாப்பை பெட்ல வச்சுட்டு ரெண்டு கையையும் பெட்டுக்கு சப்போர்ட் கொடுத்துட்டு உட்கார்றாங்க. என்னமோ பண்ணிட்டு போறான், உனக்கு என்ன, நீ வேலையை பாரு அப்படின்னு அவங்களே அவங்களுக்கு சொல்லிட்டு மறுபடியும் லேப்டாப்பை திறக்கிறாங்க. ஆனா வேலையில கவனம் பண்ண முடியல. ஏங்க எனக்காக நீங்க தாங்க பேசணும், சம்பந்தப்பட்ட நீங்க சொன்னாதாங்க அந்த பொண்ணு நம்புவா அப்படின்னு சோழன் சொன்னது மனசுல வர சோ அப்படின்னு அதை உதறிட்டு மறுபடியும் வேலையை பாக்குறாங்க. ஆனா மறுபடியும் சோழன் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காரு மனசுல வந்து, எனக்கு பொண்ணு செட் ஆகி எல்லாம் ரெடி ஆனோன்னு நான் நேரா அந்த பொண்ணை உங்ககிட்ட தான் கூட்டிட்டு வருவேன் அப்படின்னு அவர் சொன்னது மனசுல வர சூ அப்படின்னு டிஸ்டர்ப் ஆகுற நிலா லேப்டாப்பை தூக்கி லொட்டுன்னு ஓரமா வைக்கிறாங்க. மறுபடியும் லேப்டாப்பை பக்கத்துல இழுத்து வைக்க நமக்கே இவ்வளவு அப்செட் ஆகுது அப்படின்னு யோசிச்சுட்டு லேப்டாப்பை மூடி வச்சிடுறாங்க. பயங்கர டிஸ்டர்பா இருக்க உட்கார கூட முடியாம எழுந்து இப்படி இப்படி நடக்கிறாங்க. திரும்ப உட்கார்றது, லேப்டாப்பை ஓபன் பண்றது, பெருமூச்சு விடுறது, படபடபடன்னு கீபோர்டை தட்டுறதுன்னு நிலா ரொம்பவே டிஸ்டர்ப்டா இருக்காங்க. சோழன் குடுகுடுன்னு வெளியே வந்து, யோ நடேசா எழுந்திரியா, யோ எழுந்திரியா அப்படின்னு நல்லா தூங்கிட்டு இருக்க நடேசனை போட்டு தட்டு தட்டுன்னு தட்டுறாரு. அவரும் படக்குன்னு முழிச்சு, டேய் யாரா இவன், நானே 2 நாளா தூங்காம இப்பதான் கண்ணு அசந்தேன், வந்து நொய்யி நொய்யின்னுகிட்டு என்னடா வேணும் உனக்கு அப்படின்னு நடேசன் கேட்க, யோ அன்னைக்கு சொன்னல நான் டிவோர்ஸ்க்கு ஓகே சொன்னா நிலா இதுதான் சாக்குன்னு என்னை விட்டுட்டு போயிடுவான்னு தானே சொன்னேன் அப்படின்னு சோழன் சொல்ல, ஆமா சொன்னேன், இப்பவும் சொல்றேன், நீ டைவர்ஸ்க்கு ஓகேன்னு சொன்னேன்னா கண்டிப்பா அந்த பொண்ணு வீட்டை விட்டு போயிடுங்கிறாரு நடேசன். நீ இப்படியே நினைச்சுக்கிட்டே இரு, அதெல்லாம் நடக்காது, அவ என்ன தேடி வருவா, அதான் நடக்க போகுதுங்கிறாரு சோழன். நினைச்சுக்கிட்டே இரு அப்படி அப்படின்னு அவரு சொல்ல, ஆ அப்படின்னு ஏதோ சொல்ல வர்றாரு சோழன். ஏதாவது கனவு கினவு கண்டுட்டு வந்து பேசிட்டு இருக்கியான்னு நடேசன் கேட்க, யோ கனவு இல்லையா, நிஜத்துல நடந்ததை தான் சொல்றேன், நான் எனக்காக மேட்ரிமோனில பொண்ணு பாக்குறேன்னு லைட்டா ஒரு பிட்டை தான் போட்டேன், அவ அப்படியே காண்ட் ஆயிட்டா தெரியுமா, அப்ப அதுக்கு என்ன அர்த்தங்கிறாரு சோழன். என்ன அர்த்தம் அப்படின்னு அரக்கு தூக்கத்துல அவர் கேட்க, இன்னும் தெரியலையா, அவ என்ன லவ் பண்றா ஐயா, லவ் பண்றா, அதனாலதான் அவளுக்கு கோவம் வருது, உனக்கு இது புரியலையா வெள்ள மீச, அவ என்ன லவ் பண்றா அப்படின்னு சொல்லிட்டு நடேசனோட மீசையை புடிச்சு இழுத்துட்டு இருக்காரு சோழன். அடிச்சு விடுறா அப்படின்னு அவரு கையை தட்டி விட, கூடிய சீக்கிரமே இதை அவ வாயில இருந்து வர வைக்கிறேன் பாரு அப்படின்னு சோழன் சொல்ல, எழுந்துருடா எழுந்துருடா அப்படின்னு நடேசன் சோழனை விரட்ட, ஓ காலில் உட்காந்துட்டோமோ அப்படின்னு அவர் எழுந்து நிக்க, நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு அந்த பொண்ணை டெஸ்ட் பண்ற, அந்த பொண்ணை பத்தி உனக்கு தெரியல அப்படின்னு நடேசன் சொல்ல, ஆ இவருக்கு தான் அந்த பொண்ணை பத்தி எல்லாம் தெரியும் அப்படின்னு நக்கலா சொல்றாரு சோழன். எனக்கு தெரிஞ்ச அளவு கூட உனக்கு தெரியலையேடா. கூடிய சீக்கிரம் அந்த பொண்ணு உன்னை விட்டு போக தான் போறா, நீ நடுத்தருவுல நிக்கதான் போற அப்படின்னு நடேசன் சொல்ல, யோ வாய கழுவியா, இப்பதான் அவ காண்டாயி பேசிட்டு போறத பாத்துட்டு வரேன், அதுக்குள்ள அபசகுணமா பேசுற, நீ வேணும்னா பாரு, கூடிய சீக்கிரம் அவ என்னை தேடி வந்து சோழன் சோழன் டிவோர்ஸ்லாம் வேணாம் சோழன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலாம் சோழன் அப்படின்னு சொல்ல போற பாரு அப்படின்னு சோழன் சொல்ல, ஆமா சொல்லுவா சொல்லுவா சேர்ந்து வாழலான்னு இப்படியே கனவு கோட்டை கட்டிக்கிட்டே இரு. ஏய் ஒன்னு சொல்றேன்டா, உன்னை விட உன் அண்ணனும் தம்பியும் தாண்டா இந்த விஷயத்துல கெட்டிக்காரங்க, அவனுங்க தாண்டா இந்த விஷயத்துல கரெக்டா இருக்கானுங்க. நீ இருக்க பாரு, லவ் பண்றதுக்கும் துப்பு இல்ல, சேர்ந்து வாழ்றதுக்கும் வக்கு இல்ல, மரியாதையா போயிடு இங்க இருந்து, இல்ல நான் எதையாவது தூக்கி அடிச்சிட போறேன் பாத்துக்க. வந்துட்டான் அங்க இருந்து, ஆளப்பாரு தூங்குறவனை எழுப்பிவிட்டு உயிர் எடுத்துக்கிட்டு அப்படின்னு நடேசன் மறுபடி படுத்துற. கிரேசி ஓல்டு மேன் நம்ம தாட் ப்ராசஸ கெடுக்க பாக்குறாருடா, இதுக்கெல்லாம் அசந்துடாத, நீ கெத்து அப்படின்னு ரிப்னேக்க தூக்கி விட்டுக்கிட்டு பொய்யா வெத்து வேட்டு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளர வர்றாரு சோழன். பசங்கள்லாம் இப்ப ஹால்ல படுக்கிறது இல்ல போல இருக்கு, ஹால் எம்டியா இருக்கு. ரூம்ல இருந்து கதவை திறந்துட்டு வர்ற சோழன் கிச்சனுக்கு போய் தண்ணி குடிக்கிறாரு. நிலா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. தண்ணியை குடிச்சிட்டு கண்ணை தொடச்சிட்டு வர்றவரு நிலா ரூமை பார்த்துட்டு, என்ன லைட் எரியுது ரூம்ல, மணி என்ன அப்படின்னு மொபைல் எடுத்து பாக்குறாரு. மணி 3 ஆச்சு, இன்னும் தூங்கலையான்னு சொல்லிக்கிறாரு. தூங்குற நேரம், முழிச்சிருக்கிற நேரம், தண்ணி குடிக்கிற நேரம், ஏன் 24x7 mobile கையில தான் இருக்கும் போல. சரி என்னன்னு போய் பாப்போம் அப்படிங்கிற சோழன் ரூம் டோரை வந்து ஏங்கன்னு கூப்பிட்டுட்டு தட்டுறாரு. சத்தம் கேட்டு நிலா நிமிந்து பார்த்துட்டு மணி 1 ஆகுதா அப்படின்னு லேப்டாப்பை கீழே வைக்கிறாங்க. ஏங்க முழிச்சிருக்கீங்களா அப்படின்னு சோழன் தட்டிட்டு இருக்க நிலா வந்து கதவை திறக்கிறாங்க. என்ன அப்படின்னு அவங்க எரிச்சலா கேட்க, வேலை பார்த்துட்டு இருக்கீங்களா அப்படிங்கிறாரு சோழன். ஆமாங்கிறாங்க நிலா. தூங்கலையான்னு கேட்க, தூக்கம் வந்தா நானே தூங்குவேன் அப்படின்னு முகத்துல அடிச்ச மாதிரி சொல்றாங்க நிலா. இல்லைங்க மணி 1 ஆயிடுச்சு அதுதான் அப்படின்னு சோழன் சொல்ல, எனக்கும் டைம் பார்க்க தெரியும் அப்படின்னு நிலா முகத்தை திருப்பிக்கிறாங்க. என்னங்க கடுப்பா பேசுறீங்க, நான் கல்யாணத்துக்கு பொண்ணு தேடுறேன்னு சொன்னதும் அப்செட் ஆயிட்டீங்களா அப்படின்னு சோழன் கேட்க, நீங்க கல்யாணம் பண்ணிக்க போறத வச்சு நான் ஏன் அப்செட் ஆகுறேன் அப்படிங்கிறாங்க நிலா. அதை வேற நீங்க சொல்லணுமா என்ன, உங்க முகத்திலேயே தெரியுதே அப்படின்னு சோழன் சொல்ல நிலா பயங்கர கடுப்பாயிடுறாங்க. என்ன பிரச்சனை இப்ப உங்களுக்கு அப்படின்னு கத்த, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, ஆனா நான் வேற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறதுல உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சத்தியம் பண்ணி சொல்லுங்க பாக்கலாம் அப்படின்னு நடுராத்திரியில வம்பிழுத்துட்டு இருக்காரு சோழன். நிலா டென்ஷன் ஆகி சத்தியமா எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல அப்படின்னு சொல்ல, சூப்பர் அவ்வளவுதான், அப்ப எப்பவும் போல காத்தாட வெளியே உட்காந்து வேலையை பாருங்க, எதுக்குங்க ரூம்குள்ள உட்காந்து அடைஞ்சிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாரு சோழன். நான் என்னமோ பண்றேன், உங்களுக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு நிலா சொல்ல, நீங்க ஒழுங்கா வெளியே வந்து உட்காந்து வேலை செய்யுங்க, இல்லன்னா நான் கல்யாணம் பண்ணிக்க போறதை நினைச்சு நீங்க அப்செட்டா இருக்கீங்கன்னு நான் நினைப்பேன் அப்படின்னு சோழன் சொல்ல, நீங்க என்ன வேணா நினைச்சுக்கோங்க, எனக்கு எங்க கம்ஃபர்டபுளா இருக்கோ அங்கதான் ஒர்க் பண்ண முடியும் அப்படிங்கிற நிலா முகத்துல அடிச்ச மாதிரி கதவை பட்டார்னு அடிச்சு சாத்துறாங்க. ச்சே, பயங்கர எமோஷனல் டேமேஜ். சீக்கிரம் நீ என் வழிக்கு வருவ, நான் வர வைக்கிறேன் அப்படின்னு கதவுக்கு வெளியே நின்று புலம்பிட்டு இருக்காரு சோழன். டென்ஷனோட கட்டல்ல வந்து உட்கார்ற நிலா தண்ணி எடுத்து குடிக்கிறாங்க. நாம எதுக்கு இதுக்கெல்லாம் அப்செட் ஆகணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே அப்செட்டா உட்கார்ந்துருக்காங்க. மறுநாள் பொழுது விடியுது. காலங்காத்தாலேயே கண்ணாடி முன்னாடி நின்று மேக்கப் போட்டுட்டு இருக்காரு சோழன். பல்லவா இந்தாடான்னு கொண்டு வந்து கொடுத்துட்டு போறாரு சேரன். அடுத்து நிலாவுக்கும் லஞ்ச் பேக்கை வச்சுட்டு சுவாமி விளக்கு ஏத்துறாரு. நிலா ரெடியாகி ரூமை திறந்துட்டு வர்றாங்க. டேய் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டியா அப்படின்னு சோழன் கேட்க ஆ ஆ அப்படிங்கிறாரு பல்லவன். நிலா வர்றவங்க அண்ணே நான் கிளம்புறேங்கிறாங்க. ஆ வாப்பா சாமி கும்பிட்டு போப்பா அப்படின்னு அவர் சொல்ல சரிண்ணே அப்படின்னு பேக்கை கொண்டு வந்து வைக்கிறாங்க நிலா. ஏங்க ப்ராஜெக்ட் ஏதாவது வச்சிருந்தீங்கன்னா சாமி முன்னாடி வச்சு எடுத்துட்டு போங்க அப்படின்னு சோழன் சொல்ல நிலா சீரியஸா யோசிச்சுட்டு எல்லாம் லேப்டாப்ல இருக்கேங்கிறாங்க. அப்ப லேப்டாப்பை வச்சு சாமி கும்பிடுங்க அப்படின்னு சோழன் சொல்ல நிலாவுக்கு அது சரின்னு படுது. உங்க யோசனையா திரும்ப கும்பிடுங்க அப்படின்னு ரொம்ப பெருமையா பாக்குறாரு. அடடடா நாம சொல்லி நிலா கேட்டாங்கன்னு பெருமை அவருக்கு. நிலா லேப்டாப் எடுத்துட்டு வர கொடுப்பா என்ன கையில வாங்குற சேரன் சாமி முன்னாடி காட்டி அப்பா கடவுளே எல்லாம் நல்லபடியா நடக்கணும்ப்பா அப்படின்னு வேண்டிட்டு தீபாராதனை காட்டுறாரு. நல்ல வேளை அதுக்கு மஞ்சள் தண்ணி தெளிச்சு குங்குமம் வைக்காம சட்டுன்னு தீபாராதனைக்கு போயிடுறாரு. அப்பா கடவுளே இன்னைக்கு எல்லாம் நல்லபடியா நடக்கணும் அப்படின்னு நிலாவும் வேண்டிக்க எல்லாருமே சாமி கும்பிடுறாங்க. லேப்டாப்புக்கு 4 தடவை கற்பூர ஆரத்தி காட்டிட்டு இந்தாப்பான்னு நிலாவுக்கு காட்டுறாரு. சோழா பல்லவா பாண்டி இந்தாங்க எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்ல எல்லாரும் தீபாராதனை எடுத்துக்கிறாங்க. மறுபடியும் தட்டை சாமி கிட்ட வச்சுட்டு கண்ணை மூடி கும்பிடுறவரு, நிலா நீ கவலையே படாதப்பா, நீ போற விஷயம் நல்லபடியா நடக்கும், உன்னை எல்லாரும் பயங்கரமா பாராட்ட போறாங்க பாரு, அந்த கடவுள் அருள் உனக்கு எப்பவும் கிடைக்கும் அப்படின்னு சேரன் சொல்ல படபடப்போட இருக்க நிலா தேங்க்யூ நாங்கிறாங்க. ஆல் the பெஸ்ட்டுங்கிறாரு பாண்டி. Thanks பாண்டிங்கிறாங்க இவங்க. அண்ணி ஆல் the best அண்ணி, நல்லா பண்ணுங்க அப்படின்னு பல்லவன் சொல்ல தேங்க்ஸ்ரா பல்லவா அப்படின்றாங்க நிலா. ஏங்க சிறப்பா பண்ணுங்க அப்படின்னு சோழன் கையை நீட்ட அவங்களோட சிரிச்ச முகம் மாறிடுது. அப்படியே முறப்பா பாக்குறாங்க. கை கொடுக்கலாங்க தப்பு இல்லைங்க, வாழ்த்துக்கள் தானேங்க சொல்றேன் அப்படின்னு சோழன் கையை நீட்டிகிட்டே இருக்க போனா போகுதுன்னு ஷேக்கன் கொடுக்குற நிலா அப்படிங்கிறாங்க. சூப்பரா பண்ணுங்க அப்படின்னு சோழன் சொல்ல ஆமா நீ சொல்லிதான் நான் அதை பண்ணணுமாக்கும் போடா அப்படிங்கிற மாதிரி நிலா கையை எடுத்துட்டு திரும்பிக்கிறாங்க. அப்போ நடேசன் வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும் அப்படின்னு பாடிக்கிட்டே வர, அங்கிள் இன்னைக்கு எனக்கு முக்கியமான ஒரு பிரசன்டேஷன் இருக்கு, எங்க கம்பெனி என்னை நம்பி முதல் முறையா ஒரு பெரிய ப்ராஜெக்ட் கொடுத்திருக்காங்க, அதுக்கான கிளையண்ட் பிரசன்டேஷனுக்கு தான் நான் இப்ப கிளம்பி போறேன், என்ன பிளஸ் பண்ணுங்க அப்படின்னு நடேசன் காலில் விழுந்து கும்பிடுறாங்க. ஐயோ என்னம்மா என்னம்மா இது, என்னம்மா நீ காலெல்லாம் விழுந்துகிட்டு அப்படின்னு நடேசன் பதறாரு. நம்மள தவிர எல்லாரையும் மதிக்கிறாய்வ அப்படின்னு சோழன் புலம்பிட்டு இருக்க, இதோ பாரு உனக்கு இருக்கிற திறமைக்கு நீ பெரிய இடத்துக்கு போவ, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு, என் வாழ்த்து உனக்கு எப்பவுமே இருக்கும் அப்படின்னு நிலாவோட தலையில கைய வச்சு நல்லா பண்ணுன்னு வாழ்த்துறாரு நடேசன். இந்தா இதை வச்சுக்க அவரு கொடுக்க, அங்கிள் இதை எதுக்குன்றாங்க நிலா. வச்சுக்கம்மா, உனக்கு பிடிச்சது எதையாவது வாங்கிக்க, வச்சுக்கம்மா அப்படின்னு அவரு பணத்தை நீட்ட நிலா வாங்கிக்கிறாங்க. நிலா பேக் எடுக்க, ஏங்க நான் உங்க ஆபீஸ் வழியா தாங்க சவாரிக்கு போறேன், வாங்க உங்களை அப்படியே டிராப் பண்ணிடுறேங்கிறாரு சோழன். அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை, நானே போய்க்கிறேங்கிறாங்க நிலா. ஏங்க ஏதோ முக்கியமான ப்ராஜெக்ட்னு வேற சொல்றீங்க, அப்புறம் ஏங்க பஸ்ல ஏறி இறங்கி கஷ்டப்படணும்? நம்ம கார்ல உட்காருங்க, நானே டிராப் பண்றேன் அப்படின்னு பிடிவாதமா கூப்பிடுறாரு சோழன். நிலா கண்டுக்காம திரும்ப, ஏன்பா நீ பஸ்ல போய் கஷ்டப்பட்டுக்கிட்டு அவன் கூட கார்லயே போயிடலாம்லப்பா அப்படின்னு சேரன் கேட்க, இல்லன்னு பரவாயில்ல நான் ஆட்டோலயே போய்க்கிறேன் அப்படிங்கிறாங்க நிலா. ஏங்க ஆட்டோல போறதுக்கு என் கூட வரலாம்ல, வேணா ஆட்டோவுக்கு கொடுக்குற காசை என்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சோழன் பக்கத்துலயே வந்து நெய் நெய்ங்க, அதெல்லாம் வேணான்னு சொல்றேன்ல, நான் பாத்துக்கிறேன் விடுங்கிறாங்க நிலா. சரி நான் வேணா போய் ஆட்டோ புடிச்சிட்டு வந்துட்டுமாங்கிறாரு சேரன். ஆஹாஹா வேணாண்ணே, மெயின் ரோட்டுக்கு போனா நிறைய ஆட்டோ இருக்க போகுது, நானே போய்க்கிறேனே அப்படிங்கிறாங்க நிலா. அண்ணே நான் தான் கூட போறேன்ல, நான் பாத்துக்கிறேன்னு அப்படிங்கிற பல்லவன் அண்ணி போலாங்கிறாரு. வரேனே அப்படின்னு நிலா திரும்ப நம்மகிட்ட ஏதாவது சொல்லுவான்னு பாக்குற சோழன் அவங்க கண்டுக்காம போயிட ஆ அப்படின்னு ஏதோ சொல்ல வந்து வாயை கப்புன்னு முடிக்கிறாரு. வரேனே அப்படின்னு பல்லவன் சொல்ல சரின்னு தலையாட்டுறாரு சேரன். பாத்துட்டாங்கிறாரு பாண்டி. போன் எங்க அப்படின்னு பாண்டி உள்ளர போக சோலா இங்க வாடான்னு கூப்பிடுறாரு சேரன். போற நிலாவை பாத்துக்கிட்டு என்னன்னு வந்து நிக்கிறாரு. உங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது சண்டையா அப்படின்னு சேரன் கேட்க, எங்களுக்குள்ள என்னன்னே சண்டை, அவ எப்பவுமே என்கிட்ட இப்படித்தானே பேசுவா, என்னமோ அவ என்னை தினமும் மதிச்சு அன்பா பேசுற மாதிரில கேக்குற, எனக்கு வாச்சது அவ்வளவுதான் விடு அப்படின்னு சோழன் சொல்ல சேரன் கவலையா பாக்குறாரு. சோழன் போயிட்டு இருக்க நிலாவையும் பல்லவனையும் பாக்குறாரு. அவங்களும் எவ்வளவு நாள் தான் ஒண்ணுமே இல்லைன்ற மாதிரி வெளியே காட்டிட்டு கஷ்டப்படுறதுன்ற மாதிரி இருக்கு அவர் முகம். நிலாவும் பல்லவனும் நடந்து போயிட்டு இருக்க பல்லவனோட மொபைல் ரிங் ஆகுது. கால் அட்டன் பண்ணி ஹலோ சொல்லுடான்னு அவர் சொல்லிட்டு இருக்க, காலேஜுக்கு பைக்ல போறேன் நீயும் வந்துடுறியான்னு ஃப்ரெண்டு யாரோ கேக்குறாங்க. இல்ல இல்லடா நான் அண்ணியோட பஸ்ல போறேங்கிறாரு பல்லவன். அப்படியா சரிடா நான் தினேஷை கூப்பிட்டுக்கிறேன், காலேஜ்ல போய் படிக்கலாம், சரிடா வா பாத்துக்கலாம் அப்படின்னு ஃப்ரெண்டு சொல்ல சரிடா அப்படிங்கிறாரு பல்லவன். ஓகேடா பையனை ஃப்ரெண்டு போனை வைக்க பையனான்னு பல்லவனும் போனை வைக்கிறாரு. யார்டா போன்ல அப்படின்னு நிலா கேட்க ஃப்ரெண்டு தான் நீங்கிறாரு பல்லவன். நம்ம வீட்டு வழியா தான் போறானா, சரிவா நானே உன்னை காலேஜ்ல டிராப் பண்ணிடுறேன்னு சொன்னா, இல்ல நான் வேணான்னு சொல்லிட்டேன் அப்படின்னு பல்லவன் சொல்ல, டேய் அவனை நீ ஃபோன் பண்ணி வர சொல்லு. அதெல்லாம் பரவாயில்ல நான் இங்க போய் ஆட்டோ பிடிச்சு போய்க்கிறேன், நீ அவனை வர சொல்லு, நான் ஆட்டோல போய்க்கிறேங்கிறாங்க நிலா. பரவாயில்ல நீ நான் உங்களை ஆட்டோ ஏத்தி விட்டுட்டு போறேங்கிறாரு பல்லவன். டேய் அவனை ஃபோன் பண்ணி வர சொல்லு. பண்ணு பல்லவா அப்படின்னு நிலா சொல்ல மறுபடியும் பல்லவன் போன் எடுக்கிறாரு. கால ஃப்ரெண்ட் எடுத்ததும் ஹலோங்கிறாரு. அவரு சொல்லுடாங்க எங்கடா இருக்கன்றாரு. கிளம்பிட்டு இருக்கேன்டான்னு அவரு சொல்ல சரி வீட்டுக்கிட்ட வரியான்னு கேக்குறாரு பல்லவன். ஆ வரேன்டா அப்படின்னு ஃப்ரெண்டு சொல்ல போனை வைக்கிறாரு பல்லவன். நிலா மட்டும் ரோட்ல தனியா நிக்கிறாங்க. ஒரு ஆட்டோவை கையை காட்ட அது போயிடுது. அடுத்த ஆட்டோ நிக்குது. கிண்டி போகணும்னு சொல்ல ஏறுங்கமாங்கிறாரு அவரு. ஆட்டோல ஏறி உட்கார்ற நிலா லேப்டாப்பை வெளியே எடுக்கிறாங்க. ஆட்டோ போயிட்டு இருக்க லேப்டாப்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க நிலா. சடனா அவங்க மொபைல் ரிங்காக எடுத்து ஹலோ சொல்லு திவ்யாங்கிறாங்க. கிளம்பிட்டியா அப்படின்னு கேட்க ஆ வந்துட்டு தான் இருக்கேன், நீ ஆபீஸ் ரீச் ஆயிட்டியான்னு கேக்குறாங்க நிலா. ஆ நான் ஆபீஸ் வந்துட்டேன், இப்பதான் வந்தேன் அப்படிங்கிறாங்க திவ்யா. ஓ ராகவ் வந்துட்டாரா அப்படின்னு நிலா கேட்க ராகவ் இரு பாக்குறேன் அப்படிங்கிற திவ்யா கேபினை எட்டி பார்த்துட்டு இல்ல அவர் இன்னும் வரல வரல நிலாங்கிறாங்க. ஆ இன்னைக்கு உனக்கு பிரசன்டேஷன் இருக்குல்ல அப்படின்னு திவ்யா கேட்க ஆ ஆமா திவ்யா, அதுக்குதான் அவர் வந்துட்டாரான்னு கேக்குறேன் அப்படின்னு நிலா சொல்ல சரி நீ வா பாத்துக்கலாம் அப்படின்னு திவ்யா சொல்ல, சரி ஓகே திவ்யா, ஒரு 15-20 மினிட்ஸ்ல ரீச் ஆயிடுவேன் அப்படின்னு நிலா சொல்ல, ம் சரி நிலா அப்படின்னு போனை வைக்கிறாங்க திவ்யா. நிலா போனை உள்ளர வச்சுட்டு மறுபடியும் லேப்டாப்ல வேலையை ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு லேப்டாப்பை மூடி வச்சு பேக்குள்ள வச்சு ஜிப்பை போட்டு கீழே வச்சுட்டு மொபைல் எடுக்கிறாங்க. அண்ணே நீங்க முன்னாடி அப்படியே ஸ்ட்ரைட்டா போய் ரைட் எடுத்துருங்க அப்படின்னு நிலா சொல்ல, ஆட்டோக்காரர் தலையை கூட ஆட்டாம நேரா ஓட்டிட்டு இருக்காரு. நிலா பயங்கர டென்ஷனா இருக்காங்க. பிரசன்டேஷன் ஓகே ஆயிட்டா நல்லா இருக்கும், முருகா முருகா அப்படின்னு வேண்டிக்கிறாங்க. மறுபடியும் மொபைல் எடுக்கிறவங்க, அண்ணே உங்க நம்பர் சொல்றீங்களா, நான் ஜிபே பண்றேங்கிறாங்க நிலா. போனை வீட்டுல வச்சுட்டு வந்துட்டேன், கேஷா கொடுத்துடுறீங்களா அப்படின்னு கேக்குறாரு ஆட்டோ டிரைவர். கேஷா அப்படின்னு யோசிக்கிற நிலா, அண்ணே இங்கதான் நிறுத்துங்கிறாங்க. ஆட்டோக்காரர் நிலாவோட ஆபீஸ் முன்னாடி நிறுத்திடுறாரு. நிலா கீழே இறங்குறவங்க ரெண்டு பேக்கையும் எடுத்துட்டு டிரைவர் பக்கத்துக்கு வந்து எவ்வளவு ஆச்சுன்னு கேட்க 150 ரூபாங்கிறாரு அவரு. நிலா பேக்ல இருந்து பணத்தை எடுத்து நீட்ட சில்லறை இல்லையேமாங்கிறாரு அவரு. சோ சில்லறை அப்படின்னு தேடுற நிலா இதை புடிங்கன்னு கொடுக்குறாங்க. அவர் வாங்க இன்னொன்னு எடுத்து கொடுத்துட்டு ஓகே இல்லைன்னு கேட்க, ஆ சரியா இருக்குங்கிறாரு அவரு. ஓகேமான அவரு சொல்ல நிலா வேக வேகமா உள்ளர ஓடுறாங்க. நிலா ஆபீஸ்க்குள்ள வர நிலா குட் மார்னிங்ன்றாங்க. அவங்க அவங்க இடத்துக்கு வர்றாங்க. முருகா இன்னைக்கு பிரசன்டேஷன் நல்லபடியா பண்ணணும் அப்படின்னு நிலா விடாம அதையே சொல்லிட்டு இருக்க, ஹாய் குட் மார்னிங் கைஸ் அப்படின்னு திவ்யாவும் உள்ளர வர்றாங்க. முருகா முருகா நீ தான் ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு நிலா வேண்டிட்டு இருக்க, குட் மார்னிங் நிலான்னு வந்து நிக்கிறாங்க திவ்யா. ஹாய் திவ்யா அப்படின்னு நிலா படபடப்பா சொல்ல, என்ன நிலா இவ்வளோ டென்ஷனா இருக்கீங்க அப்படின்னு கேக்குறாங்க திவ்யா. அப்படியா தெரியுது அப்படின்னு நிலா கேட்க, ம் நல்லாவே தெரியுது, என்ன டென்ஷன்ங்கிறாங்க திவ்யா. இல்ல திவ்யா, இன்னைக்கு 12 மணிக்கு பிரசன்டேஷன் இருக்கு, அதை நல்லா பண்ணணும்னு ஒரு பதட்டம் இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னு நிலா சொல்ல, நீ நல்லா ப்ரிப்பேர் ஆயிட்டில்லன்னு கேக்குறாங்க திவ்யா. ஆ ப்ரிப்பேர் ஆயிட்டேங்கிறாங்க நிலா. ஆ அப்புறம் என்ன, இது ஒண்ணு உன்னோட ஃபர்ஸ்ட் பிரசன்டேஷன் இல்லையே, ஏற்கனவே நிறைய பிரசன்ட் பண்ணிருக்கல அப்படின்னு திவ்யா கேட்க, நான் ஏற்கனவே பண்ண பிரசன்டேஷன்ஸ் எல்லாம் சின்ன சின்ன கிளையண்ட்ஸ்க்கு பண்ணது, இன்னைக்கு ரொம்ப பெரிய கிளையண்ட், எல்லாம் கரெக்டா போகணும்னு எனக்கு ஒரு டென்ஷன் இருந்துகிட்டே இருக்கு. இந்த பிரசன்டேஷன் நல்லபடியா முடிஞ்சாதான் சரியாவேன்னு நினைக்கிறேங்கிறாங்க நிலா. நீ நிறைய ஹார்ட் ஒர்க் போட்டு இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணிருக்க, உனக்கு எல்லாமே நல்லபடியா தான் நடக்கும்னு ஆரோடம் சொல்றாங்க திவ்யா. ம் அப்படின்னு நிலா தலையாட்டிட்டு இருக்க, hey good morning good morning அப்படின்னு ரொம்ப எனர்ஜெட்டிக்கா உள்ளர வர்றாரு ராகவ். ராகவ் பார்த்துட்டு நிலா எழுந்து வர, பிரசன்டேஷன்ல ரெடியா இருக்கான்னு கேக்குறாரு. ஆ எல்லாமே ரெடியா இருக்கு ராகவ்ங்கிறாங்க நிலா. உன்னோட ஃபைனல் பிரசன்டேஷனை நான் இன்னும் பார்க்கவே இல்லை, இந்த டிசைன் வீடியோ எல்லாம் ரெடியா இருக்குல்ல அப்படின்னு ராகவ் கேட்க, ஆ எல்லாம் ரெடியா இருக்குங்கிறாங்க நிலா. ராகவ் ராகவ் அப்படின்னு ஒருத்தர் கூப்பிட, ஒரு நிமிஷம் அப்படின்னு ராகவ் அங்க போறாரு. நிலா அப்படின்னு திவ்யா கூப்பிட திரும்புறாங்க நிலா. இதோ முருகன் சார் கூட தான் 5 வருஷமா ஆபீஸ்ல இருக்காரு, அவருக்கு கூட இப்படி ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்ததே இல்ல, உன்னை நம்பிதான் ராகவ் இவ்வளவு பெரிய ப்ராஜெக்ட் கொடுத்திருக்காரு, நல்லா பெர்ஃபார்ம் பண்ணு அப்படின்னு திவ்யா சொல்லிட்டு இருக்க, ம் கண்டிப்பா அப்படின்னு சிரிப்பும் தன்னம்பிக்கையுமா சொல்றாங்க நிலா. நிலா அப்படின்னு ராகவ் கூப்பிட்டுட்டு வர, யா அப்படின்னு திரும்புறாங்க நிலா.
என்ன பிரசன்டேஷனை பாத்துடலாமா அப்படின்னு அவர் கேட்க, யா ஷியோர் பாத்திரலாம் ராகவுங்கிறாங்க நிலா. ரெடி பண்ணி வைங்க, இதோ வந்துடுறேன். முருகன் அதை ஃபாலோ பண்ணிடுங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்க நிலா லேப்டாப்பை பாக்குறாங்க. லேப்டாப்பை காணோம், யோ லேப்டாப் அப்படின்னு பரபரப்பா அங்கேயும் இங்கேயும் தேடுறாங்க. அவங்க பயங்கர படபடப்பா தேடுறத பார்த்து நிலா என்னாச்சுன்னு கேக்குறாங்க திவ்யா. லேப்டாப்பை காணோம் அப்படின்னு நிலா சொல்ல, லேப்டாப்பை காணோமா, நீ வரும்போது லேப்டாப்பை எடுத்துட்டு தானே வந்த அப்படின்னு திவ்யா கேட்க, எடுத்துட்டு தான் வந்த அப்படின்னு எழும்பாத குரல்ல சொல்றாங்க நிலா. அப்புறம் எப்படி காணாம போகும், எங்கேயாவது மறந்து வச்சிருக்க போற, நல்லா யோசிச்சு பாருங்கிறாங்க திவ்யா. நிலா ரொம்ப பதட்டத்தோட பாக்க அங்க ராகவும் முருகனும் பேசிட்டு இருக்காங்க. வேற எங்கேயாவது வச்சிட்டியா அப்படின்னு திவ்யா கேட்க, இல்ல திவ்யா, நான் வீட்ல இருந்து எடுத்துட்டு தான் வந்தேன், வீட்ல இருந்து கிளம்பும் போது என் கையில லேப்டாப் இருந்துச்சு அப்படின்னு நிலா சொல்ல, நல்லா யோசி நிலா அப்படிங்கிறாங்க திவ்யா. இல்ல அதுக்கப்புறம் நடந்து வந்து ஆட்டோ புடிச்சேன் அப்படின்னு நிலா நடந்ததை யோசிக்கிறாங்க. ஆட்டோல உட்காந்துக்கிட்டு உங்க லேப்டாப் எடுத்து ஒர்க் பண்ணது அவங்க மனசுல வருது. உன்கிட்ட பேசுறப்ப கூட லேப்டாப் என் பக்கத்துல தான் இருந்துச்சு அப்படின்னு நிலா பதட்டமா சொல்ல அவங்கள பாவமா பாக்குறாங்க திவ்யா. அதுக்கப்புறம் அவங்க இறங்குன செகண்டை யோசிக்கிறாங்க. அப்போ அவங்க கையில லஞ்ச் பேக்கும் ஹேண்ட் பேக்கும் தான் இருந்துச்சு. அச்சோ அப்படின்னு நிலா நெத்தியில கைய வைக்க என்னாச்சுங்கிறாங்க திவ்யா. ச்சே, லேப்டாப்பை அந்த ஆட்டோலயே விட்டுட்டு வந்துட்டேன்டி அப்படின்னு நிலா சொல்ல ஐயையோன்னு பாக்குறாங்க திவ்யா. ஒருவேளை நிலா பிரசன்ட் பண்ண போறது அவங்க அப்பாவுக்கும் அண்ணனுக்கும் தானோன்னு நம்ம யோசிச்சுட்டு இருக்க அவங்க அடிப்படைக்கே ஆபத்து வந்துருச்சு. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு மண்டே பார்க்கலாம் friends. Have a happy weekend. Thank you.